ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் கூட நாம் 83ஆம் சங்கீதத்திலிருந்து 86ஆம் சங்கீதத்தை தியானிக்க இருக்கிறோம். 83ஆம் சங்கீதம் ஆசாப் எழுதினதான 12 சங்கீதங்களில் கடைசியான சங்கீதமாக காணப்படுகிறது. இந்த 83ஆம் சங்கீதத்திலே ஆசாப் ஆரம்பிக்கிறதான வேளையிலே, தேவனே மௌனமாயிராதேயும் பேசாதிராதேயும் சும்மா இராதேயும் என்று சொல்லி உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள், உமது ஜனத்திற்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள் என்று கூறுகிறார். எதற்காக என்றால், இஸ்ரவேல் இனி ஒரு பேராக இராதபடிக்கு, ஒரு ஜாதியாக நினைக்கப்படாமல் இருக்கும்படிக்கு அதம் பண்ணுவோம் என்று சொல்லி சகல ஜனங்களும், அதாவது ஏதோமின் கூட்டத்தார், இஸ்மவேலர், மோவாபியர், ஆகாரியர், அம்மோனியர், அமலேக்கியர் என்பவர்கள் போன்றோர் ஏகமனதாக ஒன்றாக கூடி விரோதமாக வர நினைக்கிறார்கள். அசீரியரும் கூட அவர்களோடு இணைந்து லோத்தின் புத்திரருக்கு புயபலமான காணப்படுகிறார்கள். தேவரீரோ நீர் மீதியானியருக்கு செய்தது போல, நிலத்துக்கு இருவாய் போன சிசேரா, யாபின் என்பவர்களுக்கு செய்தது போல இந்த நமக்கு விரோதமாக வருகிற ஜனங்களுக்கும் செய்ய வேண்டும். அவர்களையும் அவர்கள் அதிபதிகளையும் ஓரேபுக்கும் சேபுக்கும் அவர்கள் பிரபுக்களை எல்லாம் சேபாவுக்கும் சல்முனாவுக்கும் ஏற்பட்டது போல நீர் சரிக்கட்டும். தேவனுடைய வாசஸ்தலங்களை எங்களுக்கு சுதந்திரமாக கட்டிக்கொள்வோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களை சுழல் காற்றின் புழுதிக்கும் காற்று முகத்தில் பறக்கும் துரும்புக்கும் சமமாக்கும். நெருப்பு காட்டை கொளுத்துவது போல, அக்னி ஜுவாலைகள் மலைகளை எரிப்பது போல உமது புசலினால் அவர்களை தொடர்ந்து உமது பெருங்காற்றினாலே அவர்களை கலக பண்ணும் ஆண்டவரே என்று சொல்லி ஆசாப் கேட்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் உமது நாமத்தை தேடும்படி அவர்கள் முகத்தை அவமானத்தால் மூடும். யெகோவா என்னும் நாமத்தை உடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதவர் என்று மனுஷர் உணரும்படியாக அவர்கள் என்றைக்கும் வெட்கி கலங்கி நாணமடைந்து அழிந்து போவார்களாக என்று ஆண்டவரை பார்த்து அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனை நோக்கி அவர் ஒரு விண்ணப்பத்தை இந்த இடத்துல ஏறெடுக்கிறார். இஸ்ரவேல் என்னும் கோத்திரத்தாருக்கு எதிராக, நீர் ஏற்படுத்தின ஜாதிக்கு எதிராக சமஸ்த ஜனங்களும் வருகிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் தேவரீரே பெரியவர், யெகோவா என்னும் நாமத்தை உடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்பதை உணர்த்தும்படிக்கு அந்த ஜனங்களை முறியடிக்க பண்ணுங்க, வெட்கப்படுத்துங்க என்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். 84ஆம் சங்கீதம் கீத்தீத் என்னும் வாத்தியத்திலே வாசிக்கப்பட்டு கோராகின் புத்திரரின் உள்ள ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டதான சங்கீதம். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகளாக இருக்கிறது. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சியும் தவனமுமாக இருக்கிறது என்று சங்கீதக்காரன் இங்கே கூறுகிறார். தேவனுடைய ஆலயத்தை குறித்தும், தேவனுடைய ஆலயத்தின் மகத்துவத்தை குறித்தும், தேவனுடைய ஆலயத்தை போல வேறு இடம் இந்த உலகத்திலே இல்லவே இல்லை என்பதாகவும் இந்த சங்கீதத்திலே கூறப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது.
மூன்றாம் வசனத்திலேயும், கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையிலே அடைக்கலான் குருவிக்கு வீடு, தகைவிலான் குருவிக்கு குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்தது. உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், எப்பொழுதும் அவர்கள் உம்மை துதித்து கொண்டே இருப்பார்கள் என்று கூறியிருக்கிறார். இது மாத்திரமல்ல, உம்மிலே பலன் கொள்கிற மனிதர்கள் பாக்கியவான்கள், தங்கள் இருதயங்களில் அவர்கள் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள், மலையும் குளங்களை நிரப்பும் என்று அவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைவார்கள், சியோனிலே தெய்வ சன்னிதானத்திலே காணப்படுவார்கள் என்று கூறுகிறார். 10ஆம் வசனத்திலே வரும்பொழுது, 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர், கிருபையையும் மகத்துவத்தையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று கூறுகிறதான சங்கீதக்காரன், சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கூறுகிறார். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே நாம் இருக்கிறதுனாலே ஏற்படுகிறதான நன்மைகளை நாம் காண்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய ஆலயத்தின் மகத்துவத்தையும் அறிந்து கொள்கிறோம். 85ஆம் சங்கீதமும் கூட கோராகின் புத்திரரில் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. முதல் 3 வசனங்களை பார்க்கும் பொழுது ஏற்கனவே தேவன் செய்ததான ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை அவர் பட்டியலிடுகிறார். உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர், ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்தீர், பாவத்தை எல்லாம் மூடினீர், உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர் என்று கூறுகிறார். 4ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனத்திலே நாம் காணுகிறதான வேளையிலே, ஆண்டவரே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும், எங்கள் மேல் உள்ள உமது கோபத்தை ஆற பண்ணும் என்று சொல்லி இப்பொழுது இருக்கிறதான நெருக்கடியை வெளிப்படுத்துகிறார். மாத்திரமல்ல, நீர் எப்பொழுதும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ, தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும், நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவர்களுக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறது என்று கூறுகிறார். 10ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனத்தை காண்கிறதான வேளையிலே, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும், சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும், கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும், நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியில் நம்மை நிறுத்தும் என்கிறதான ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளையும் சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 86ஆம் சங்கீதம் ஒரு விண்ணப்பத்தின் சங்கீதம், தாவீதின் விண்ணப்பம் என்று கூறப்பட்டிருக்கிறது. வேதத்திலே அநேக விண்ணப்பங்களை நாம் காண முடியும். இதே போல இந்த 86ஆம் சங்கீதமும் கூட தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறதான ஒரு சங்கீதமாக நாம் பார்க்கிறோம்.
முதல் வசனத்திலே, கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும், நான் சிறுமையும் எளிமையுமாயிருக்கிறேன், என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தி உள்ளவன், உம்மை நம்பியிருக்கிறேன், உமது அடியேனை நீர் ரட்சியும் என்பதாக சங்கீதக்காரன் கேட்கிறார். மூன்றாம் வசனத்திலேயும் கூட, நான் உம்மையே நாள்தோறும் நோக்கி கூப்பிடுகிறேன், உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும், உம்மிடத்திலே என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று மறுபடியுமாக கதறுகிறார். ஆறாம் வசனத்திலே, கர்த்தாவே என் ஜெபத்தைக்கு செவி கொடுத்து என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனியும், நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர் என்பதாக அவர் கூறுகிறார். எட்டாம் வசனமும் கூட, ஆண்டவரே தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரில்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்புமில்லை என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவருக்கு நிகராக யாரும் இல்லை. அவரே எல்லாவற்றிற்கும் மேலானவர். இந்த உலகத்தில் உள்ள யாவையும் படைத்தவர். அவர் ஒருவரே சகல துதிக்கும் மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரமானவர். அவரிடத்திலேயே நம்முடைய விண்ணப்பங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். அதே போல சங்கீதக்காரனாகிய தாவீதும் கூட தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். ஒன்பதாம் வசனம், நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். நீரே மகத்துவம் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர், நீர் ஒருவரே தேவன் என்று மறுபடியுமாக அவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, 11ஆம் வசனத்திலே, ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு போதியும், உமது சத்தியத்திலே நடப்பேன், உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் என்று ஆண்டவரை நோக்கி பார்த்து கேட்கிறார். 13ஆம் வசனத்திலே, நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, என் ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர் என்று சொல்லி, ஆண்டவரே நீர் இம்மட்டுமாக என்னை நடத்தி வந்ததற்காக உம்முடைய கிருபைக்காக நன்றி என்று சொல்லுகிறார். 14ஆம் வசனம், அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடுமைக்காரராகிய கூட்டத்தார் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், உம்மை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்காதிருக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டவரே நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன், என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், உமது வல்லமையை உமது அடியானுக்கு அருளி உமது அடியானின் குமாரரை ரட்சியும் என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். கடைசி வசனத்திலேயும் கூட, கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படி எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று ஆண்டவரை பார்த்து விண்ணப்பம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். தாவீதினுடைய ஜெபம் விண்ணப்பம் நமக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதின் அதிகமான மாதிரியாக இருக்கிறது. தேவன் நம்மேல் வைத்திருக்கிறதான அன்பு, இரக்கம், கிருபை, பாசம் அவற்றை எல்லாம் நாம் தேவனிடத்திலே எதிர்பார்க்க வேண்டும். அவரிடத்திலே நாம் விண்ணப்பம் பண்ணும் பொழுது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்கிற நிச்சயம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
ஆண்டவரே, எனக்கு நீர் அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பியும் என்று சொல்லி தாவீது கேட்கிறதான கடைசி வசனத்திலேயும் கூட தாவீது, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறதன் அடையாளத்தை எனக்கு காட்டினால் போதும் என்று கேட்கிறார். இன்றைக்கு நாமும் கூட ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறதான வேளையிலே ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறார். நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய வாழ்க்கையிலே துணையாக இருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளத்தை காண்பியும் ஆண்டவரே என்று கேட்கும் பொழுது அது நிச்சயமாக ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்கிற உறுதியை நம்மிலே வலுப்படுத்துகிறதாக இருக்கிறது. தேவனுடைய அன்பு அவருடைய அடையாளமாக இருக்கிறது. அவருடைய இரக்கம் நமக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.